துரோணாச்சாரியார்ட்ட.
துரோணர்கிட்ட கேட்டார் இல்லையா? உங்களுக்கு அப்படி கிளப்பி விட்டா தான் வரும் போல.
துரோணாச்சாரியார்ட்ட.
துரோணர்கிட்ட கேட்டாரு, நல்ல குருவுக்கு அடையாளம் என்னங்க?
நல்ல குரு தான் கற்ற கல்வியை பிறருக்கு எடுத்து இயம்புவது.
பிறருக்கு கத்து கொடுக்கணும். அதுல வந்து ஜாதி மத வேற்றுமை இருக்கவே கூடாது.
கண்டிப்பா.
குருன்னா பாருங்க, எல்லாரும் வீட்டு பிள்ளைங்களும் போய் பாடம் கத்துக்குங்க.
கண்டிப்பா.
அதுதானே பாடசாலை, அதானே குருடைய தன்மை.
ஆமா, அதுதான் குரு தன்மை.
அப்ப இந்த ஏகலைவன் போய் கேட்டாரே பாடம், ஏன் கத்து கொடுக்கல?
கத்துக் கொடுக்கல.
ஏன் கத்து கொடுக்கல?
ஏன்னா அவன் வந்து சத்திரிய குலம் அல்ல, இவன் வேடுவர் குலம்.
யாரு?
யாரு? ஏகலைவன் வேடுவர் குலம்.
சரி,
இவர் யாரு? சத்திரிய குலத்தில் உள்ளவர்.
அதத்தான் நான் சொல்றேன். இவர் ஏன் அதை கத்து கொடுக்கல? நல்ல குரு எல்லாருக்கும் சொல்லி தரணும்ல. நான் உனக்கு கத்து தர மாட்டேன்டான்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அவன் கத்துக்கிட்டான். அவன் எப்படி கத்துக்கிட்டான் எங்க சொல்லுங்க பாப்போம்.
கத்துக்கிட்டேன். இப்ப எல்லாருக்குமே குருநாதர் இருப்பார். இப்ப நம்ம நாடகத்துக்கு பொதுவான ஒரு குருநா யாரு? சங்கரதாஸ் சுவாமிகள்.
சங்கரதாஸ் சுவாமிகள்.
ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட குருநாதர். இப்படிதான் சங்கரதாசாமி எழுதியிருக்காரு இந்த பாடத்தை.
வாங்க, இப்படி நல்லா ஆடிக்கிட்டே பேசுறீங்க.
வாமா. அப்ப
இப்படி இப்படி உடம்பு இப்படி இப்படி ஆடுது.
நடை உடை பாவனை
ஆக நீங்க நடந்தா அப்படி இருக்குங்க.
திருவாரூர் தேர் வர்ற மாதிரி இருக்குமே
அப்படியெல்லாம் நான் சொல்லல. அப்படி நடந்தீங்கன்னா அழகு இல்லையா?
அப்படிலாம் சொல்லுங்க, அப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும்.
இருக்கட்டும், பரவாயில்ல, நல்லா தான் இருக்கீங்க.
அப்ப பாருங்களே, அப்ப கத்து கொடுக்கல. இவன் என்ன பண்ற, மானசீக குருநாதர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு.
ம் ம் சரி.
நாடகம் பார்த்துட்டு இருக்கும் பொழுதே இவர் மாதிரி நம்ம பேசணும், இவங்க மாதிரி நம்ம பாடணும், இது மனசுக்குள்ள நினைப்போம்.
ஆ ஆ ஆ எப்போதுமே ஒரு ஆர்வம் இருக்கணும்.
கண்டிப்பா தன்னார்வம். ம் ம்
தன்னார்வம் இல்லைன்னா கட்டுச்சோறு இருக்கு பாருங்க. கட்டுச்சோறு வந்து கட்டி கொடுத்தா என்ன ஆகும்?
ம்
ஆத்து நிறைய தண்ணி போகுது.
ஆ
தண்ணி போகும் பொழுது அதுல மீன் குஞ்செல்லாம் மிதந்து போகும்.
ம்
அப்ப அந்த மீனை பிடிச்சு சுட்டு தின்னா பசி ஆறும்.
ம் ம்
ஒரு மீனை பிடிச்சு பசியா இருக்கிறவனுக்கு இந்தடா அப்படி சொல்லி சுட்டு கொடுத்தா அந்த அன்னைக்கு மட்டும் தான் பசி தீரும்.
ம் ம்
அப்ப அந்த மீனை பிடிக்க கத்து தரணும், அதுதான் பெரிய விஷயம்.
ஓ ம் ம்
அப்ப கத்துக்கிட்டா தான் அவன் என்னைக்கு தன்னுடைய சொந்த காலில் நிப்பான்.
ம் அது உண்மைதாம்மா.
இதுதானே உண்மை?
இந்த சொன்ன கதைக்குள்ளே பாருங்களே, மீனை புடிச்சு சுட்டு கொடுத்தா தான் பசியாரும்.
சொல்லுங்க. ஆமா.
ஆனா தேனையும் மீனையும் கொடுத்து கண்ணால பார்த்த உடனே பசியாருச்சே ஒருத்தனுக்கு.
ஆஹா.
ராமாயணத்துல யாரு கொடுத்தது?
சொல்லுங்க.
அந்த யமுனை நதிக்கரையை கடந்து விட்டான் பாருங்க. யாரு?
இப்ப நீங்க சொன்ன கதையை சொல்லுங்க.
ஓ, இங்க இருந்து அங்க கதைக்கு போனா திருப்பி எங்க தான் வந்துடணும். அப்படி தெளிவா நிக்கணும்.
இல்ல இல்ல, அதுக்கு தகுந்த நேரத்துக்கு இங்க வரணும்.
கண்டிப்பா. இன்னொரு மேடம் வந்து நிறைய பேசுவோம் பாருங்களே.
சொல்லுங்க.
அப்ப ஏகலைவனை பாத்தீங்கன்னா பாட என்னது
இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்? சத்தியமா இன்னைக்குதான் இவரை நான் சந்திக்கிறேன், உண்மையை சந்திக்கிறேன்.
உண்மையிலே நானும் நினைக்கிறேன் சந்திக்கிறேன்.
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே அங்கங்க போறாரு, நிறைய இருக்குது, இதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு.
சரி, நன்றி.
ஒரு பானை சோத்துக்கு எங்க அண்ணன் சொல்றேன் ஒரு சட்டி குழம்புன்றேன்.
ஒரு சோறு பதம் அவருக்கு அப்படிதான் இருக்கும்.
சரி இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
பாருங்களே, ஏகலைவன் கத்துக் கொடுக்க முடியாதுன்ட்டாரு.
ஆ ஆ சரி.
வர்றேன் தனியா.
ஆ ம் ம்
இவர் என்ன பண்றேன், சிலை வடிக்கிறேன். குருநாதரை போலவே சிலையை வடிக்கிறேன்.
ஆ ஆ
சிலையை வடித்து அங்க துரோணாச்சாரியார் பாண்டவர்களும் கௌரவர்களும் சொல்லிக் கொடுக்கிற வித்தை இந்த சிலையில் கண் முன் அவனுக்கு தெரிகிறது.
ம் ம்
அப்ப அங்க என்ன அங்க நடக்கிறது இங்க தெரியுது.
ம்
அதை பார்த்து இவனு வில்வித்தை கத்துக்கிறேன்.
ம்
கத்துக்கிட்டான வில்வித்தை.
வர்றாரு அவரு.
ம்.
இவ்வளவு அருமையா வில்ல பிரயோகப்படுத்துறீங்க, யார் அவனுக்கு குருநாதர் கேட்கிறாரு.
ஆ.
அப்பதான் சொல்றேன், நீங்க தான் குருநாதர்.
அர்ஜுனனாகப்பட்டவன் போறாரு.
ம்.
அர்ஜுனனாகப்பட்டவர் வேட்டைக்கு வரும் பொழுது ஒரு நாயாகப்பட்டது என்ன செய்யுது அப்படின்னா, இவர் என்ன ஏகலைவன் என்ன பண்றாரு, துரோணர்கிட்ட போய் எனக்கு நீங்க எல்லாருக்கும் குருவா இருக்கீங்க, எல்லாருக்கும் வித்த கத்து தரீங்க, நீங்க எனக்கு கத்துக்க தாங்க, உங்ககிட்ட வித்த கத்துக்கிறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, சத்திரிய குலத்தை ஒழிப்பதாக சபதம் எடுத்த நானு, சத்திரிய குலத்தை ஒழிப்பதாக சபதம் எடுத்த என்ன கிட்ட நீ பாடம் கத்துக்க வந்திருக்கிறீல்ல, நான் வந்து சொல்லி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஆ. ம். ஆ. ம். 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 ஆ. சார்ந்தவன். ஆ. ம். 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 ஆ.
அதனால இவன் என்ன செய்யறான், மறைஞ்சிருந்து வித்தையை கத்துக்கிறான்.
ம். கத்துக்கிறேன்.
மறைஞ்சிருந்து வித்தையை கத்ததுனாலதான் இவர் ஒரு நாய் ஆகப்பட்டது வருது.
ம். ம்.
வரும் பொழுது இவர் என்ன செய்யறாரு, அந்த வித்தையை கத்துக்கணும்னா துரோணர் மாதிரியே இப்ப குரு வேணும்.
ம்.
குரு முடியாதுன்ட்டாரு.
கண்டிப்பா முடியாது.
அப்ப இவன் என்ன செய்யறான், களிமண்ணை எடுத்து குரு மாதிரி உருவம் செய்யறான்.
ம். ஆ. ம்.
களிமண்ணை எடுத்து குரு மாதிரி உருவம் செய்யறான், துரோணர் மாதிரி உருவம் செய்யறான்.
குரு மாதிரியே உருவம் செய்யறேன், துரோணாச்சாரியார் மாதிரி. ஆ.
உருவம் தெரிஞ்சு கண்ணை மூடிக்கிட்டு அங்கே பாண்டவர்களுக்கு கத்து தர்றத மனசுல நினைச்சுக்கிட்டு இவன் அப்படியே நமகா நமகா குருவே நமகா கும்ம அப்படின்னு பாடிக்கிட்டு இருக்கான்.
ம். ஆ. ம்.
அப்படி பாயும் பொழுது ஒரு நாயாகப்பட்ட பைரவர் என்று சொல்லக்கூடிய நாயாகப்பட்டது குருவுடைய உருவத்துல சிறுநீர் கழிச்சிருது.
ஆ. ம்.
சிறுநீர் கழிச்ச காலத்துல என்னடா சத்தம் வருது அப்படின்னு பாக்குறேன். குருவுடைய மேல்ல நாயாகப்பட்டது சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தேன், கோவப்பட்டேன். உடனே பானத்தை எடுத்து நாய் வாய் மேல பானத்தை போட்டேன்.
ம். ம்.
போட்டது என்னாச்சு, நாயே கத்த விடாம பானம் போட்டா யாரா இருந்தாலும் வலிக்கும், கிள்ளுனா வலிக்கும், கிள்ளுனா வலிக்கும்ல.
ம். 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 கண்டிப்பா வலிக்கும், வலிக்கும். அழுனா குறையும்ல.
ஒரு பானம், ஆமா, ஒரு நாள் ஒரு பானம் போட்டான்.
ம். ம்.
ஆனா அந்த நாய் வாயை சுத்தி பல பானங்கள், நாயால கத்த முடியல, அப்படியே ஓடுது.
ஆ. ம்.
எங்க ஓடுது?
ம்.
இதை பாக்குறேன் அர்ஜுனன் வேட்டைக்கு வந்தவன், என்னடா அவன் ஒரு பானம் போட்டான், இந்த நாய் வாயை சுத்தி பல பானங்களாக காட்சியளிக்குது, இந்த வித்தை நமக்கு கூட தெரிய மாட்டேங்குது அப்படின்னு என்ன செஞ்சான், நேரா குருவே என்னை விட ஆளு இல்ல, அர்ஜுனனை தவிர வில்லுக்கு ஒரு விஜயன் என்று சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் என்று அர்ஜுனன் எனக்கு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்பேற்பட்டவன் நீங்க வந்து எனக்கு தெரியாத விஷயத்த ஒருத்தன் கத்துட்டு போயிருக்கேன், நான் பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டேன், நீங்க யாரு அப்படின்னு அவன்கிட்ட ஏகலைவன்ட்ட கேட்கிறேன், உனக்கு குரு யாருன்னு.
ம். ம்.
அப்பத்தான் ஏகலைவன் சொல்லும் பொழுது கொண்டு போய் இவன்ட்ட விட்டுட்டான்.
ஆ. ம்.
அப்ப விட்டவனே என்ன ஆகுது, அவர் கேட்கிறாரு உன் குரு யாரு? நீங்க தான் மா, உங்களை நினைச்சுக்கிட்டு நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கும் போது, ஏண்டா குரு இல்லாமல் கற்ற கல்வியும் வித்தையும் முழுமை பெறாது, குரு இல்லாமல் கற்ற கல்வி குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ. ம். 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 குருட்டு வித்தைம்பாங்க. ம்.
ஒரு பாடசாலைக்கு போகணும் அப்படின்னா ஊ போட்டு ஆரம்பிப்போம், ஓ போட்டு ஆரம்பிப்போம், ரெண்டுமே தெய்வத்துக்குரிய நாமந்தான்.
ஆ. ம். ஆரம்பிப்போம். ம்.
ஆனா குரு இல்லாம எனக்கு நானு கேள்வி ஞானத்துல பண்ணுனா விஷயமான வரும்போது மாட்டிக்கிருவோம்.
ம். ஆ. கண்டிப்பா.
அதனாலதான் குரு இல்லாமல் கற்ற கல்வியும் வித்தையும் முழுமை பெறாது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆகையினாலதான் அப்ப குரு நான் என்னை ஏத்துக்கிட்டேன், என்னைய மாதிரியே நினைச்சுக்கிட்டு மண்ணை உருட்டி கத்துக்கிட்டேன்.
ஏத்துக்கிட்டேன். ம். ஆ.
குரு உன்னைய விட்டுருவனா? நீ போய் ஒரு திறமையானவன்ட்ட போட்டிக்கு போனீங்கன்னா அவன் குரு கிட்ட கத்துக்கிட்டு வந்திருப்ப, நீ குரு இல்லாம கத்தவன் தோத்துருவ.
ஆ. சரி,
அப்ப இவனுடைய குரு யாருன்னு கேட்கும் பொழுது நீ துரோணர் ஏன் பெற சொல்லுவ, எனக்குடா மானக்கேடு.
ம். ஆ.
அப்ப நீ ஜெயிச்சு அர்ஜுனனை மிஞ்சி பாண்டவர்களை ஜெயிக்க பாக்குறியா, தோக்க விட பாக்குறியா அவங்கள அப்படின்னு மனசுல நினைச்சு என்ன பண்ணாரு?
ம். ம்.
சரிப்பா நீ குருன்னு என்னை ஏத்துக்கிட்ட, நான் உன்னை சிசிய பிள்ளைய ஏத்துக்கிறேன்.
ம். சரி. எது எது
இன்னையில இருந்து சொல்றேன், நான் உன்னை சிசிய பிள்ளைய ஏத்துக்கிறேன்.
கதை?
அதைத்தான் சொல்றேன் சார்.
அது கதைன்னு சேர்த்து சொல்லுமா?
ஓ, கதைன்னு உங்களுக்கு சொல்லணுமோ? உன்னை சிசிய பிள்ளைய
கதைன்னு சொன்னாதாங்க. இல்ல பாக்குற மக்களுக்கு இந்த அம்மா தான் குருநாதர் போல.
ஓ
அனுபவமே சிறந்த ஆசான். மேடைக்கு மேடை குருநாதர் தான் எல்லாருமே.
இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப குரு காணிக்கைன்னு என்ன தர?
ம். ஆ.
நீ வந்துட்ட, தெரிஞ்சா தெரியாம இந்த இடத்துக்கு வந்துட்ட, வந்துட்டில்ல, என்ன தர அப்படின்னு எது வேணாலும் கேளுங்க சுவாமி தர்றேன் அப்படி சொன்னவனே உன் கட்ட வரல தாடா, இன்னுதாண்டா சொல்றேன் தாடா, நேராச்சு சாமி அப்படி அந்த வார்த்தையே சொல்லாதீங்க.
ஆமா, காணிக்கை கொடுத்தாரு. ம். ம். ஆ. ம். சனியன் சடை போடுது, பரவாயில்ல. ஆ. ஏன்?
கேளுங்க கேளுங்க, அந்த வார்த்தையவே சொல்றவங்க சொல்லிட்டு போறாங்க.
ம். ம். சரி.
நல்லதே பேசுவோம், நல்லதே பண்ணுவோம்.
ஆ. ம்.
ஒரு நிமிஷம் ஒரு நொடி பொழுது ஒரு கேள்வி கேட்டு உங்களை என்னால நிக்க வைக்க முடியும், என்ன உங்களால நிக்க வைக்க முடியும்.
எல்லாம் நன்மைக்கு. ம். ஆ. கண்டிப்பா.
கற்றது கைப்பிடி மண்ணளவுன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா நம்மளுக்கு தெரிஞ்சதை பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர சும்மா ஒத்த கேள்வி கேட்டு சண்டை ஓட்டு நாஸ்தி ஆகிறது எனக்கு பிடிக்காது.
ஆ. கண்டிப்பா. நீ கற்றதை பிறர் பகிர் இல்லையே. ம்.
ரெண்டாவது இந்த அரிதாரம் போட்டு மேடையில நின்னோம் அப்படின்னா அசுத்தமான வார்த்தைகளை பேசக்கூடாது.
ஆ. ஆ. ம்.
பேசுறவங்களை நான் அனுமதிக்க மாட்டேன்.
சரி. ம்.
ஆகையினால நான் அதெல்லாம் கேட்கல, அவன் கத்துத்தர மாட்டேன்றது என்ன காரணம்னு கேட்டேன்.
ம்.
ஏன்னா சத்திரியர்களை ஒழிப்பதாக சபதம் எடுத்த என்கிட்ட நீ வந்து கத்துக்கிறிய அப்படின்னா அது முன்னொரு காலத்துல, ஏன்னா முன்னொரு காலத்துல நடந்த கதை, அதை தொட்டா போய்கிட்டே இருக்கும்.
ம். ஆ. ஆ. ம். போய்கிட்டே இருக்கும்.
இருக்கட்டும், பரவாயில்ல.
இப்ப பாருங்களே, வில்லுக்கு விஜயன், ஆனா அகத்தியன், நாரதன், வாணி.
நீங்க எதுக்கு வந்தீங்க? விஜயன், சொல்லுக்கு பாட்டுக்கு வீணைக்கு நீங்க என்ன வேலையா வந்திருக்கீங்க?
நான் கல்யாணம் பண்ணலான்னு வந்தேன்.
என்னது கல்யாணம் பண்றீங்களா?
கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு வந்தேன்.
எங்க பொண்ணு?
ம்.
பொண்ணு எங்க? எங்க இப்ப பொண்ணு?
ஏமா
பொண்ணு எங்க கல்யாணம் பண்றாரா? பொண்ணுல வந்துருச்சா? அது இந்த உலகத்துக்கு வந்தவனா வராம இருக்குமா?
கண்டிப்பா.
இருக்கட்டும்.
அப்ப திருமணம் பண்ணலான்னு ஆசை.
அப்படியா?
கண்டிப்பா.
உங்களுக்கா?
எனக்கு இல்ல.
ஏற்கனவே 52 கத்திருக்கீங்க.
அப்படி இல்லம்மா.
ம் ம் முருகப்பெருமான், முருகப்பெருமான் எனக்கா?
இப்ப குலக்கடவுள் இருப்பார்ல, குலக்கடவுள், அவரை உனக்கு திருமணம் பண்ணி வைக்கலாம் ஆசை. உங்களுக்கு முருகனை தான்.
முருகனையா? அப்படி நீங்க பொசுக்குன்னு சொல்லலாமா?
ஏன்?
ஆ?
ஏன்?
முருகனை வந்து ஏற்கனவே திருமணம் முடிச்சிருக்காரு.
ஆகட்டும்.
மணம் முடிச்சிருக்கிறாரு.
இருந்துட்டு போகட்டும்.
அவர் திருமணம் முடிச்சிருக்காரு.
சரி.
கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு.
இருக்கட்டும்.
தாலி கட்டி இருக்கிறாரு.
இருக்கட்டும்.
இன்னொரு பெண்ணோட வாழ்ந்துட்டாரு.
சரி.
அங்க போய்கிட்டு என்னையும் புழங்க சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ஏமா, ஏற்கனவே திருமணம் பண்ணவங்கள மறுபடியும் திருமணம் பண்ணி வாழ்ந்தவங்க இல்லையா புராணத்துல? இல்ல இதிகாசத்துல இல்லையா? இல்ல தல வரலாறுல இல்லையா?
அது அவங்கவங்க இஷ்டம். இத பாருங்க, வட்டி சொத்தை விட்டு கொடுத்தாலும் வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம். சரி.
நான் வந்து வாக்கப்பட்டு போறேன் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னா நான் மட்டும் தான் அந்த வீட்டுக்குள்ள புழங்கணும்.
ஆ. ம்.
யாராவது புழங்க விட்டு பாத்துக்கிட்டு இருக்கிற ஆள் நான் கிடையாது.
ஓ.
அவங்க எப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ, நம்ம எப்படி இருக்கணும்னு அவங்களும் நினைப்பாங்க. ஆகையினால மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
ம்.
நீங்க முருகன் அப்படின்ட்டீங்க.
ம். ஆ.
முருகனை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றதை நான் எப்படி சொல்றேன்?
எப்படி?
ஈத்தா வச்சிருக்கலாம்ல, பூதி பண்ணிக்கிட்டா. ஆ. லலி லலி லலோ. லலி லலி லலோ. லலி லலி லலோ. ஏ மச்சானே, மச்சானே, மாப்பிள்ளை பாத்தீங்களா?
மாப்பிள்ளை பார்த்தீங்களா?
மாப்பிள்ளை பாத்தீங்களா? அந்த வினைக்கார கூட்டத்திலே மாப்பிள்ளை பாத்தீங்களா? அந்த வினைக்கார கூட்டத்திலே சுவாமி கொஞ்சம் தான் பார்த்தா சொல்லு, யோசனை வேணுங்களே, ஒரு வேண்டான கேளுங்களே. ஏ மச்சான பாத்தீங்களா? அந்த மலவல்ல தொப்புக்குள்ளே பச்சை பிள்ளை நான் பார்த்து நிக்க நெற்றி கொடியாட்டம் அவர் பார்த்து சொக்க அச்சாரம் தந்து முத்தாரம் தொட்ட கொத்தோடு என்ன நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல. கஸ்தூரி களி மான்களே அவரை கண்டாக்க சொல்லுங்களே, ரோஜாக்கள் ஆடும் தோட்டத்தில் வர பார்த்தாக்க சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. ஏ மச்சான பாத்தீங்களா? அந்த மழை தப்புக்குள்ளே பொய்யான தவ வீடம் உடைத்து வந்தவரே புரிந்து கொண்டவரே, பூமியில் கோர்த்து தப்புக்களை நாரதரே கை மறைச்சு சொல்லாத போ.
அந்த மகனை நான் அள்ளும் பகலும் பாடிதானே நீங்க பாடணும்.
எது வேண்டாம்னா நீங்க என்ன அப்படி மாப்பிள்ளைக்கு எப்படி சிறப்பா சொல்லிவிட்டீங்க?
ஆ? இல்ல, அப்படி இல்லம்மா.
நீங்க வந்து பொசுக்குன்னு மாப்பிள்ளை பேரை மட்டும் சொல்லுவீங்க.
அப்படியா? வேறொருவரும் இல்லை மேதினியிலும் சொந்தம், வேறொருவரும் இல்லை மேதினியிலும் சொந்தம், அருமுக நெஞ்ச
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும்.
பரிந்து கொண்டு இசைக்கு வந்தது போதும்.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி புணத்தில் இன்றி எங்கே போய் ஓதும்? இனி புணத்தில் இல்லாமல் எங்கேயும் போதும் கை வரிசை செல்லாது.
உனக்காகவே நான் சொன்னேன் ஓ இந்த சினமே, உனக்காகவே நான் சொன்னேன் ஓ இந்த சினமே, மனக்கவலை கொள்ளாதே மாநிலத்தில் சொல்வதால் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
குடி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ. கொடுமை சொல்ல வந்து கை வரிசை செல்லாது.
கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை, கூட்டி கொடுப்பதெங்கள் கோத்திரத்திலும் இல்லை. வெட்டி சிமத்தி உன்னை காட்டி மனம் முடிப்பேன் சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அறிவில்லா மடச்சிறுமியே, இன்று சூரிய அஸ்தமனத்திற்குள் உமக்கு வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்கிறேன் என்றார். அறிவில்லா மடச்சிறுமி,
அறிவில்லா மடச்சிறுமியே.
அறிவில்லா மடச்சிறுமி, நான் அடிக்கடி உரைப்பதை தடுத்தவ மதிக்கிறாய். அறிவில்லா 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 மடச்சிறுமி.
திருட்டு நரத முனியே, திருட்டு நரத முனியே, திருட்டு நரத முனியே, திணைப்புணம் குரத்திடம் அடிக்கடி மிரட்டேறி, திணைப்புணம் குரத்திடம் அடிக்கடி மிரட்டேறி, கொஞ்சம் வேணும் முருகனை கெஞ்ச வேணும், பஞ்ச பாட்டை பாட வந்தே திருட்டு நாரத முனியே முனியே.
யாரை பார்த்து திருட்டு நாரதமுனி என்கிறார்? இன்று சூரியன் அஸ்தமனமார்க்குள் உமக்கும் அந்த முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்தீர்கள் என்றால் நான் நாரதம் அல்ல, என் மார்பில் அந்த பெரும் அல்ல. சென்று வருகிறேன். நாராயணா.
போங்கம்மா போங்கம்மா வாங்கம்மா. யார பார்த்து?